10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இஸ்ரேல் பிரதமர் வீட்டின் அருகே இரண்டாவது முறையாக பிளாஷ் வகை வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே ஓராண்டிற்கும் மேலாக போர் நடந்து வருகிறது. ஹமாஸ் அமைப்பை முற்றிலும் அழிக்கும் வரை தாக்குதல் தொடரும் என இஸ்ரேல் பிரதமர் Benjamin Netanyahu திட்டவட்டமாக அறிவித்தார். அக்டோபர் 16ஆம் தேதி இஸ்ரேலில் வடக்கு நகரமான சிசேரியாவில் உள்ள Benjamin Netanyahu வீட்டை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் எந்த சேதமும் ஏற்படவில்லை. இப்போது இரண்டாவது முறையாக மீண்டும் இஸ்ரேல் பிரதமர் வீட்டில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அவரது குடும்பத்தினர் யாரும் வீட்டில் இல்லாததால் உயிரிழப்பு எதுவும் இல்லை என்றும் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் காட்ஸ் தெரிவித்தார். பிரதமர் வீட்டில் நடந்த தாக்குதலில் 2 வெடிகுண்டுகள் அவரது தோட்டத்தில் விழும் CCTV காட்சி வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு இஸ்ரேல் அதிபர் ஐசக் கார்க் கடும் கண்டனம் தெரிவித்தார். இதுகுறித்து அவர் கூறுகையில், இதுவரை இந்த தாக்குதலுக்கு எந்த அமைப்பினரும் பொறுப்பேற்கவில்லை. இதுகுறித்து விரிவான விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். தொடர்ந்து இரண்டாவது முறையாக இஸ்ரேல் பிரதமர் வீட்டில் தாக்குதல் நடத்தப்பட்டதால் அவருக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.